நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு. ஸோ நிறைய ஆசிரியர்கள் நமது குழுவில் பங்கேற்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த PGTRB எக்ஸாம்ல சிறந்த முறையில தங்களுடைய பங்களிப்பை அளிச்சுட்டு வரீங்க. ஸோ இப்போ உங்களுக்கு தேர்வு அறிவிப்பு கொடுத்து நடத்தினா கூடயும் முழு மதிப்பெண் பெறுவதற்கு ஏதுவாக தங்களை சிறந்த முறையில ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தயார் செய்து கொண்டு வரீங்க. ஸோ மூல புத்தகங்கள், அந்த மூல புத்தகங்களை ரெடி பண்ணி அந்த புத்தகங்களை ப்ரிப்பரேஷன் பண்றதாக இருக்கட்டும், அதே மாதிரி இலக்கிய வரலாறு புத்தகங்களாக இருக்கட்டும், ஸோ இலக்கிய வரலாறை தொடர்ந்து பள்ளி பாட புத்தகமாக இருக்கட்டும், ஸோ இதை ஃபுல்லாமே வந்து நீங்க என்ன செய்றீங்க, தயார் பண்ணி இது மூணும் தான் நம்மளுக்கான வெற்றிக்கான வழிமுறை. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆசிரியர்களுமே சிறந்த முறையில் பங்கேற்று வருவது மிக்க மகிழ்ச்சி. ஸோ அது மட்டும் இல்லாமல் இனி இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், இந்த PGTRB எக்ஸாமுக்கு நான் தயாராகிறேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போங்க. ஸோ காலம் நம்மளுக்கு மிகவும் குறைவான காலம். அது மட்டும் இல்லாமல் படிப்பதற்கான தகவல்கள், அதிகமான தகவல்கள். மூல புத்தகம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 23 புக்கு PDF, 23 book courier, கிட்டத்தட்ட 46 புத்தகங்கள் இருக்கு. அடுத்து இலக்கிய வரலாறு பள்ளி பாட புத்தகங்கும் போது அதிகப்படியான கண்டென்ட், அதிகப்படியான தகவல். ஸோ இதை ஃபுல்லாமே நம்ம பார்த்த பிறகு ப்ரீவியஸ் இயர் கொஷின், அப்புறம் கொஷினை ஒர்க் அவுட் பண்றதுன்ட்டு மிகப்பெரிய ஒரு கடமையானது நம்மளுக்கு இருக்குது. ஸோ ஆகவே ஆசிரியர்கள் காலம் தாமதிக்க வேண்டாம். உங்களுக்கு காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கையும் கணக்கெடுத்து PGTRB தேர்வு அறிவிப்பதற்கான ப்ராசஸ் நடைபெற்று கொண்டு இருக்குது. ஆகவே ஆசிரியர்கள் ஒவ்வொருவருமே இந்த கிடைத்திருக்கக்கூடிய காலத்தை பொன்னான காலமாக பயன்படுத்திக்கோங்க. அவர்கள் மட்டும்தான் அடுத்து பணிக்கான வழிமுறைகளை உருவாக்க முடியுங்கிறதை இந்த நேரத்துல நான் ஆசிரியருக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த சூழ்நிலையில ஆசிரியர்கள் முதல்ல நான் PGTRB எக்ஸாமிற்கு தயாராகிறேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் முதல்ல நம்ம சொல்லியிருக்கிறோம், உங்களுக்கு 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கு. இந்த ஸ்கூல் புக்குங்கிறது தான் உங்களுக்கு பேசிக்கானது, ஃபண்டமெண்டல், சரிங்களா, அடிப்படையான ஸ்டேஜ் உங்களுக்கு ஸ்கூல் புக்கு. இந்த ஸ்கூல் புக்கை நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அதற்கு பிறகு தமிழ் பாடமாக இருக்கிற பட்சத்துல இலக்கிய வரலாறு புத்தகம். ஸோ இந்த இலக்கிய வரலாறு முடித்த பிறகுதான் நம்ம நினைச்சிரோம் மூல புத்தகம். ஸோ மற்ற பாடப்பிரிவுங்கும் போது ஸ்கூல் புக்கு, மூல புத்தகம், இது கம்பல்சரி இருக்கணும். ஸோ அனைத்து பாடப்பிரிவு, எக்கனாமிக்ஸா இருக்கட்டும், காமர்ஸா இருக்கட்டும், பிசிக்ஸா இருக்கட்டும், கெமிஸ்ட்ரியா இருக்கட்டும், நீங்க 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கு கம்பல்சரி எல்லாத்தையுமே நீங்க படித்தாக வேண்டும்.
இதுல எதையுமே நீங்க ஒமிட் பண்ணுவதற்கு வாய்ப்பு இல்லை. குறிப்பாக ஹிஸ்டரி பாடப்பிரிவு ஆசிரியர்களை எடுத்துக்கிற பட்சத்துல 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட உங்களுக்கு 11th and 12th இருக்கக்கூடிய எத்திக்ஸ், அறவியல் பண்பாடு, ஸோ இந்த எத்திக்ஸை நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க 11th and 12th special Tamil, சிறப்பு தமிழை நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? நமது சுபைக்குழுவின் சார்பாக 185 தேர்வுகள் டெஸ்ட் உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது கண்டக்ட் பண்ணி உங்களுக்கு கொண்டு போயிட்டு இருக்கோம். இந்த டெஸ்ட் பேஜ்ல உங்களுக்கு இலக்கிய வரலாறு புத்தகங்களை முடிச்சோன்னா உங்களுக்கு பள்ளி பாட புத்தகத்தினுடைய தேர்வுங்கிறது. ஸோ நீங்க ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையுமே மற்ற பாடத்திற்கும் ஸ்கூல் புக்கு அட்டை டு அட்டை ப்ரிப்பரேஷன் பண்ணணும். இந்த தமிழ் பாடம் சொல்லி நம்ம எடுத்துக்கும் போது 11th and 12th சிறப்பு தமிழ் போக 6th இருந்து 12th வரைக்கும் நீங்க படிக்க வேண்டிய தகவல். ஸோ 9th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய புக்கு ஃபுல்லாமே நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். 6th and 8th இந்த ஸ்டேஜ்ல நீங்க பார்க்கும் பொழுது அதிகப்படியான கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 40 வினாக்கள் வரைக்கும் கடந்த காலத்து வினாக்களை நம்ம பார்க்கின்ற பட்சத்துல ஒரு 40 வினாக்கள் வரைக்கும் இந்த பள்ளி பாட புத்தகத்தினுடைய தகவல்கள் உங்களுக்கு இருக்கு. அப்படி பார்க்கின்ற பட்சத்துல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம படிக்க வேண்டிய பாடம். அப்ப 6th இருந்து 12th வரைக்கும் நம்ம டாபிக் வைஸா உங்களுக்கு வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்க கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாம நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய கண்டென்ட் சிறப்பு தமிழோட சேர்த்து யூனிட் வைஸா one line question and answer வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். கிட்டத்தட்ட 2 வால்யூம் 2 தொகுதிகளை உள்ளடக்கியது. ஒவ்வொரு யூனிட் வைஸா உங்களுக்கு ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் அதுக்குள்ளேயே வந்துருது. ஸ்கூல் புக்கை நீங்க வேற எங்கேயும் வெளியே தேட வேண்டியதில்லை. அது போக நம்ம படிக்க வேண்டியது என் ஸ்கூல் புக்கு நான் கையில வச்சிருக்கேன் பட்சத்துல ஒவ்வொரு பாட வாரியாக டாபிக் வைஸா ஒவ்வொரு ஸ்டாண்டர்டா நம்ம படிக்க வேண்டியது என்ன. சோ முதல்ல 8 தொகை சங்க இலக்கியங்கள்னு சொல்லுவோம். 8 தொகை 10 பாட்டுகள். சோ இது ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லயுமே 7ஆம் வகுப்புல முதல் பருவம் பேஜ் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்க. அதே மாதிரி 9th 11th. So முதல்ல 8 தொகை 10 பாட்டுங்கிறது எத்தனை, 21 டாபிக் 6th இருந்து 12th வரைக்கும் உங்களுக்கு 21 டாபிக் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஸோ இதை கம்பல்சரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணி ஆகணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா காப்பியங்கள், ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிறு காப்பியங்கள். ஸோ இந்த காப்பியங்கள் சொல்லி எடுத்துக்கிற பொழுது அதுவுமே உங்களுக்கு கிட்டத்தட்ட 9 டாபிக் 6th இருந்து 12th வரைக்கும் உங்களுக்கு 9 டாபிக் இருக்கு. அடுத்து கம்ப ராமாயணம், ராவண காவியம், பெரிய புராணம், 4000 திவ்ய பிரபந்தம், அதே மாதிரி புராணம், திருவிளையாடல் புராணம், தேம்பாவணி, சீரா புராணம், சிற்றிலக்கியம். ஸோ என்னென்ன ஸ்டாண்டர்ட்ல என்ன பேஜ், ஸோ எல்லாமே இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுட்டோம், தெளிவா உங்களுக்கு இதுல தொகுத்து கொடுத்துருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புது கவிதையாக இருக்கட்டும். ஸோ இதை மட்டும் அப்படியே நீங்க ஸ்கூல் புக்குக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இன்னியும் காலம் உங்களுக்கு மிக குறைவான காலங்கும் போது இதை படிக்கும்போது இன்னியும் உங்களுக்கு டைம் கம்மியா இருக்கும், கண்டென்ட் அதிகமா நம்ம படிப்பதற்கான வழிமுறைகள் இருக்கும். ஆகவே இந்த டாபிக்கை மட்டும் நீங்க 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடியது. இதனுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், வாட்ஸ்அப் குரூப்ல நம்ம ப்ரொவைட் பண்றோம். தேவையுள்ள ஆசிரியர்கள் நமது சுபிக்குழுவினுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு இதனுடைய பிடிஎஃப் வாங்கி இதை மட்டும் ஒரு பிரிண்ட் போட்டு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இந்த டாபிக்கை நீங்க படிச்சுக்கலாம். ஸோ இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மற்ற பாடப்பிரிவிற்கு நீங்க என்ன பண்ணிக்கோங்க, ஸ்கூல் புக்கை ஃபுல்லா முடிச்சிருங்க. அதுக்கு பிறகு பிஜி யூஜி ஆத்தருடைய புக்கு மூல புத்தகத்துக்குள்ள போல PGTRB exam இருக்கு. இன்னியும் தயாராகாத ஆசிரியர்கள் எப்ப தேர்வு வரும்ங்கிற எதிர்பார்ப்பை விட்டுட்டு தேர்வுக்கு உங்களை தயார் செய்து கொள்ளுங்க. இது நம்மளுக்கான காலம். ஸோ இந்த 2024 PGTRB எக்ஸாமை விட்டுட்டோம்னா அடுத்த வாய்ப்புங்கிறது மிகவும் குறைவு. தேர்வை குறித்து ஒவ்வொரு ஆண்டுமே புது புது அப்டேட் வந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இனி நம்ம அடுத்த ஒரு தேர்வுங்கிறத எதிர்பார்க்காம இப்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிக்கோங்க. இதை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். 2024 உங்களுக்கான ஆண்டாக மாற்றிக்கொள்வதுதான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். இது போன்ற பயனுள்ள தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபைக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.